Hi friends, welcome to our channel KALAMS DREAM ACHIEVERS. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட டெலிகிராம் சேனலில் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு. தமிழ் மற்றும் அது இல்லாமல் ஹிஸ்ட்ரி டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. மேக்ஸ்க்கான வீடியோ கிளாஸஸ் வந்து போயிட்டுருக்கு. ஓகேங்களா? விருப்பம் இருக்கவங்க கீழே டெலிகிராம் சேனல் இருக்கும், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அரசியல் அமைப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான சட்டப்பிரிவுகள். ஓகேங்களா? ஒவ்வொரு நாளைக்கும் வந்து ஒரு 10 சட்டப்பிரிவுகள்லேருந்து 20 சட்டப்பிரிவுகள் வந்து டெய்லி டிஸ்கஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா சட்டப்பிரிவுகள் படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாயிரும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் இது ஒரு டெஸ்ட் மாதிரி நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்கள். நீங்கள் எத்தனை மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, பார்க்கலாமா? முதல் கேள்வி, இராணுவ மற்றும் கல்விசார் பட்டங்களை தவிர மற்ற பட்டங்களை நீக்குதல் எந்த சட்டப்பிரிவு? இராணுவ மற்றும் கல்விசார் பட்டங்களை தவிர மற்ற பட்டங்களை நீக்குதல் எந்த சட்டப்பிரிவு? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா சட்டப்பிரிவு 18. ஓகேங்களா? ஏன்னா 17 தீண்டாமை ஒழிக்கிறது, சட்டத்தின் முன் அனைவரும் சமம், இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். ஓகேங்களா? ஒரு சில தெரியாத சட்டப்பிரிவுகள் மட்டும்தான் இதில் கொடுத்துருக்கோம். டெஸ்ட் மாதிரி அட்டன் பண்ணிட்டு எத்தனை மார்க் எடுத்திருக்கீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? செகண்ட் கொஸ்டின், சுதந்திர உரிமை குறித்து கூறும் சட்டப்பிரிவுகள் எது எது? அதாவது எதிலிருந்து எது வரைக்கும் இருக்கக்கூடிய சட்டப்பிரிவு சுதந்திர உரிமை குறித்து கூறுகிறதுன்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஏன்னா அடிப்படை உரிமையில ஒன்று தான் சுதந்திர உரிமை. ஓகேங்களா? ஓகே, ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்ன அப்படின்னா 19வது சட்டப்பிரிவிலிருந்து 22வது வரை இருக்கக்கூடியது எல்லாமே சுதந்திர உரிமைகளுக்கு கீழே வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு மூன்றாவது கேள்வி, குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கான உரிமை மற்றும் தண்டனைகளில் இருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை எந்த சட்டப்பிரிவு? குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கான உரிமை மற்றும் தண்டனைகளிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை எந்த சட்டப்பிரிவுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா சட்டப்பிரிவு 20. ஓகேங்களா? நெக்ஸ்ட், சில வழக்குகளில் கைது செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்கு எதிரான பாதுகாப்பு உரிமை. ஓகேங்களா? தடுப்பு காவல் அப்படின்னா வந்து இவங்களை ரிமாண்டில் வைங்க அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போல நிறைய ஃபிலிமில் மூவியில் எல்லாத்துலேயுமே சொல்லுவாங்க. ஓகேங்களா? 15 நாள் ரிமாண்டில் வைங்க அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களா, அதுதான் தடுப்பு காவலிருந்து வைக்கிறதுக்கு எதிரான பாதுகாப்பு உரிமை எதுன்னு கேட்கலாம். எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா சட்டப்பிரிவு 22. ஓகேங்களா? இது ரெண்டுமே பாதுகாப்பு உரிமை, அதாவது வந்து சுதந்திர உரிமைக்கு கீழே வரும். ஓகேங்களா? ஓகே, சட்டப்பிரிவு 22 அப்படின்றது சரியானது. நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஐந்தாவது கேள்வி, எந்த ஒரு சமயத்தினை ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் உரிமை உள்ளது என கூறும் சட்டப்பிரிவு எது? எந்த ஒரு சமயத்தினை ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் உரிமை உள்ளது என கூறும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா சட்டப்பிரிவு 25. ஓகேங்களா? டிசம்பர் 25 கிறிஸ்மஸ் கொண்டாடுவாங்களா கிறிஸ்டின்ஸ்லாம், அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ டிசம்பர் 25 கிறிஸ்டின்ஸ் கொண்டாடுவாங்க. ஸோ கிறிஸ்டின்ஸ் அப்படின்னா அவங்க ஒரு சமயத்தில் இருக்காங்க. ஸோ அந்த மற்ற ஹிந்துஸு முஸ்லீம்ஸு எல்லாருமே வந்து ஒரே சமயத்தினராக இருக்கணுன்றதுக்காக இது பண்ணுறாங்கன்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஆறாவது கேள்வி, சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை குறித்து கூறும் சட்டப்பிரிவு. சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை குறித்து கூறும் சட்டப்பிரிவு எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா சட்டப்பிரிவு 26. சமய விவகாரங்கள் அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய மோஸ்ட்லி சமய விவகாரம் எது அப்படின்னா தண்ணி பிரச்சனை. தண்ணி பிரச்சனை வேணும்னா 6 வேணும். அப்போ 6, ஒரு 6 பத்துமா பத்தாது, 2 6 வேணும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்க்கலாம்.
ஏழாவது கேள்வி, எந்த ஒரு மதத்தை பரப்புவதற்கு வரி செலுத்துவதற்கும் எதிரான உரிமை குறித்து கூறும் சட்டப்பிரிவு எது? ஒரு மதத்தை வந்து ஃபாலோ பண்ணுறவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மதத்தை பரப்பணும் அப்படின்றதுக்காக வரி வசூலிச்சாங்கன்னா அதை கொடுக்கறதும் கொடுக்காததும் என்னுடைய விருப்பம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வந்து இதோடைய சட்டப்பிரிவு எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா சட்டப்பிரிவு 27. பரப்புறவங்க வந்து ஒரு மொழியை பரப்புறவங்களோ ஒரு சமயத்தை பரப்புறவங்களோ வாரத்துக்கு 7 நாளுமே பரப்பிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? அது என்னைக்கா இருந்தாலும் சரி, சண்டேவாக இருந்தாலும் சரி, என்னைக்கா இருந்தாலும் மொழியை பரப்புவாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ சட்டப்பிரிவு 27, 7 நாளுமே பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். எட்டாவது கேள்வி பார்க்கலாம். சொத்துரிமை குறித்து கூறும் சட்டப்பிரிவு எது? சொத்துரிமை குறித்து கூறும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்ன அப்படின்னா 300A அப்படின்ற சரத்து தான் வந்து சொத்துரிமை பற்றி கூறுகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒன்பதாவது கேள்வி, கட்டாய வேலை, கொத்தடிமை முறை, மனித தன்மையற்ற வியாபாரத்தை தடுத்தல் குறித்து கூறும் சட்டப்பிரிவு எது? கட்டாய வேலை, கொத்தடிமை முறை, மனித தன்மையற்ற செயல், இது எல்லாத்தையுமே இருக்கக்கூடியதுலேருந்து தடுக்கக்கூடிய சட்டப்பிரிவு எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா சட்டப்பிரிவு 23. ஏன்னா 24ன்றது குழந்தை தொழிலாளர் பற்றி வரும். அப்போ 23 வந்து கட்டாய வேலை பற்றி வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்கலாம். பத்தாவது கேள்வி, கல்வி கலாச்சார உரிமை குறித்து கூறும் சட்டப்பிரிவுகள் எது எது? அதாவது எதுலேருந்து எது வரைக்கும் அந்த மாதிரி. ஓகேங்களா? கல்வி கலாச்சார உரிமை குறித்து கூறும் சட்டப்பிரிவுகள் எது? ஆன்சர் பார்க்கலாம். எது எது அப்படின்னா 29, 30. ஓகேங்களா? கல்வி கலாச்சார உரிமை அப்படின்னா கல்ச்சுரல் பற்றி, கல்ச்சர்ஸ் பற்றி. ஓகேங்களா? இவங்க வந்து இப்படி இருக்காங்க, தமிழ்காரங்கன்னா இப்படி இருப்பாங்க. ஓகேங்களா? மலையாளிஸ்னால் இப்படி இருப்பாங்க. இதே வந்து வெளியில் போயிட்டோம் அப்படின்னா ஆந்திரா சைடு போயிட்டோம்னா அவங்க ஒரு மாதிரி இருப்பாங்க, கன்னட மொழி பேசுகிறவங்க ஒரு மாதிரி இருப்பாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்கக்கூடிய கல்ச்சர்ஸ் பற்றி பேசுறது. ஓகேங்களா? கலாச்சார உரிமைகள் 29, 30. ஓகேங்களா? ஓகே, மொத்தம் வந்து இப்போ 10 கேள்விகள் கேட்டுவேன். 10 கேள்விகளுக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்கன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஓகே, 11வது கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அரசு நெறிமுறைக்கும் கோட்பாடுகள் எந்த சட்டப்பிரிவுலேருந்து எந்த சட்டப்பிரிவு வரை? பகுதியில் 4 தான் இந்த அரசு நெறிமுறை எழுத்தும் கோட்பாடு. அது எந்த பகுதியிலேருந்து எந்த பகுதி வரைன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.